அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன் அர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹுக்கே எல்லா புகழும், ஏனெனில் அவனே அனைத்து உலகங்களையும் படைத்தவன். நம் நபி முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலாத்தும் சாந்தியும் உண்டாகட்டுமாக. நான் இன்னைக்கு உங்க கூட எதை பற்றி ஷேர் பண்ண வந்திருக்கேன்னா, இஸ்லாமிய வரலாற்றிலேயே மிகவும் முக்கியமான ஒரு மனிதரை பற்றி தான் இன்னைக்கு உங்க கூட ஷேர் பண்ண வந்திருக்கேன். அவர் யாருன்னா நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம். இவரை நீங்கள் நிறைய இடத்துல இவரை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. எக்ஸாம்பிள், நீங்கள் பெருநாள் தொழுது முடிச்சா அவரை பற்றி பேசுவாங்க. அப்புறம் இஸ்லாமிக் பப்ளிக் ஸ்பீக்கிங்கில் இவரை பற்றி நிறையாவே பேசுவாங்க. அப்புறம் நீங்கள் ஜும்மா குத்துபா அதில் கூடயும் இவரோட வாழ்க்கை வரலாற்றை பற்றி நீங்கள் நிறைய சொல்லி கேட்டிருப்பீங்க. ஈதுல் அதானாவே ஒரு இன்க்ரெடிபிளான சாக்ரிஃபைஸ் அண்ட் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் மீது காட்டிய நம்பிக்கை. ஸோ இவரோட வாழ்க்கைக்கு தௌஹீத் அப்படிங்கிற வார்த்தையை ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள்னு சொல்லலாம். ஏன்னா தௌஹீதுங்கிறோடைய அர்த்தம் என்ன பார்த்தீங்கன்னா, அல்லாஹ் மீது நம்பிக்கை, அப்புறம் அல்லாஹுக்கு கீழ்ப்படுகிறது. ஓ இவரோட லைஃப்பில் நடந்த ஒரு மறக்க முடியாத இன்சிடென்ட் தான் நம்ம பக்ரீத் செலிப்ரேட் பண்ணுறோம். ஓ நீங்கள் இமேஜின் பண்ண முடியுதா, ஒரு மனிதருக்கு எண்பது வயசு வரைக்கும் குழந்தை இல்லாமல், அதுக்கப்புறம் அல்லாஹுடைய கிருபையினால் குழந்தைய கிடச்சி அல்லாஹ் அவரோட ஈமானை செக் பண்ணுறதுக்காக அந்த குழந்தைய வந்து அவரோட கனவுல சாக்ரிஃபைஸ் பண்ண சொன்னால் எந்த பெற்றோர்னால அதை ஏற்றுக்கொள்ள முடியும்? இந்த விஷயத்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மகனாகிய இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் கிட்ட சொல்கிறாரு, இந்த மாதிரி உன்னைய சாக்ரி சாக்ரிஃபைஸ் பண்ண சொல்லி என் கனவுல வந்துச்சு அப்படின்னு. ஸோ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மூலம் நல்ல விதத்தில் ரைஸான இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொன்னார்னா, அல்லாஹுவின் கட்டளைப்படியே அனைத்தும் நடக்கட்டும் அப்படின்னு சொல்கிறார். இந்த இன்சிடென்ட்லேருந்து நம்மளுக்கு படிப்பினை பார்த்தோன்னா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமோட நல் நற்பண்புகள், ஸோ இங்கிலீஷில் சொல்லணும்னா three great habits of Ibrahim அலைஹிஸ்ஸலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. First one, total submission to Allah. அல்லாஹுக்கே முழுமையாக உள்பணிந்து வாழ்தல். அதாவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்து நிறையா அல்லாஹ் இவருக்கு நிறைய சோதனை கொடுத்துருக்கான். ஸோ இந்த எந்த சோதனையும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வித்தவுட் கொஷின்ஸ் அல்லாஹுக்கு கீழ்ப்பணிந்து கொஷினபிளே இல்லாமல் வாழ்ந்திருக்காரு. The second golden point, sincere worship, இறை இறைபக்தி உடையவர். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு இன்னொரு நேம் இருக்குது, ஹலீலுல்லாஹ் அப்படின்னு சொல்கிறாங்க, அல்லாஹுடைய நண்பன். ஸோ இவரோட வர்ஷிப் ரொம்ப சின்சியராக இருந்துச்சாமா. எந்த அளவுக்குன்னா, இவருடைய தந்தை வந்து ஒரு சிலை வணக்கத்திற்குரியவர். ஸோ இவர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த ஊரில் உள்ள எல்லா சிலைகளையும் அழிக்கிறார். ஈவன் எல்லாமே இவர் ரெகுலேட் பண்ணும்போது அதுக்கப்புறம் இவர் எல்லாத்தையும் உண்மையான பாதைக்கும் அழைக்கிறாரு. மூணாவது point, strong faith and patience. அல்லாஹ் மீது உறுதியான நம்பிக்கை, மற்றும் பொறுமை. ஸோ நான் முன்னாடியே சொன்னேன்ல, இவர் சிலைகள் எல்லாத்தையும் அழிச்சாருன்னு. இது பண்ணனால இந்த ஊர் மக்கள்லாம் சேர்ந்து என்ன சொல்ற என்ன பண்ணுறாங்கன்னா, இவரை பெரிய தீக்குண்டத்தில் தூக்கி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி இந்த ஊர் மக்கள்லாம் பிளான் பண்ணுறாங்க. பிளான் பண்ணுறதும் இல்லாமல் அதை இம்ப்ளிமெண்ட்டும் பண்ணுறாங்க. ஸோ இப்போ நம்மளுக்கு சின்ன தீக்காயம் பட்டால் கூடயும் நம்மளுக்கு எவ்வளோ வலிக்கும், ஆனால் இவரை தூக்கி பெரிய தீக்குண்டத்தில் தூக்கி போடுறாங்க. ஸோ அவர் போடும்போது இவருக்கு ஒரு சின்ன காயம், அதனால ஒரு சின்ன பாதிப்பு கூட ஏற்படலை. அதில் போட்டதுக்கப்புறம் ஒரு உடம்பெல்லாம் ரொம்ப குளிர்ச்சியாக இருந்துச்சாம். எதனாலனா அந்த நேரத்தில் அவர் அல்லாஹ் கிட்ட கேட்ட துவா, அந்த துவா ஹஸ்பி அல்லாஹு வ நிஅமல் வக்கீல். ஸோ இதோட பொருள், அல்லாஹ் மிக அல்லாஹ் எனக்கு போதுமானவன், அவன் மிக சிறந்த பாதுகாவலன். இந்த துவா எப்போல ரெக்கமெண்ட் பண்ணுறாங்கன்னா, நீங்கள் ரொம்ப டேஞ்சரான சுச்சுவேஷனில், அப்புறம் ரொம்ப கஷ்டமான சுச்சுவேஷன் நீங்கள் ஃபேஸ் பண்ணும்போது இதை நீங்கள் வந்து ஓதிக்கொள்ளலாம். அந்த துவா இன்னொரு வாட்டி சொல்கிறேன், ஹஸ்பி அல்லாஹு வ நிஅமல் வக்கீல். ஸோ தீயிலும் போட்டப்பட்டக்கப்புறம், அதுக்கப்புறம் அவருடைய மகனை வச்சும் அல்லாஹோட டெஸ்ட் பண்ணக்கப்புறமும் இவருக்கு கொஞ்சம் கூடயும் அந்த ஈமான் குறையவே இல்லை. இவர் பொறுமை காத்தார். இதோதானாலே சாக்ரிஃபைஸ் மட்டும் இல்லாமல் it's about faith and obedience. அதாவது அல்லாஹ் மீது நம்பிக்கையும் அல்லாஹுக்கு கீழ்ப்பணிந்து வாழ்கிறதும். நம்ம இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அப்புறம் நம் தலைவரான முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை முறையை பின்பற்றி வாழ்ந்தாலே நம்ம இந்த உலகுக்கு பெட்டர் ஹியூமன் பீயிங்காகவும் அல்லாஹுக்கு நெருங்கிய மனிதராகவும் வாழலாம். ஸோ இன்ஷா அல்லாஹ் இன்னி கொஞ்ச நேரத்தில் பக்ரீத்தும் வரப்போகுது. ஸோ நம்ம குடும்பத்தோட அனைவரும் சந்தோஷமாக சேஃபாக பக்ரீத் கொண்டாடலாம். ஈத் முபாரக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.